அனைவருக்கும் வணக்கம். சுபம் மாரிமுத்து, நான் திருப்பூரிலிருந்து பேசுகிறேன். இன்றைக்கு ஒரு சூட்சமமான ஒரு விஷயத்தை உங்களுக்கு நான் இந்த பதிவில் உங்களுக்கு கொடுக்க போகிறேன். பரணி நட்சத்திரத்தில் ஒருவர் பிறந்தால், இந்த பரணி நட்சத்திரத்தில் யார் பிறந்திருக்காங்களோ அவங்க வாழ்க்கையில் இது வரைக்கும் எத்தனையோ கஷ்டத்தெல்லாம் பார்த்துருக்கலாம், எத்தனையோ கஷ்டத்தை அனுபவிச்சிருக்கலாம். அவங்களுடைய வாழ்க்கையில் நிறைய மன உளைச்சல், நெருக்கடி, குழப்பம் எல்லாத்தையும் அவங்க பார்த்துருக்கலாம். ஆனால் இந்த பரணி நட்சத்திரக்காரங்க வாழ்க்கையில் இனிமேல் பயப்படாமல் வாழ்கிறதுக்கு ஒரு சூட்சமமான ஒரு நட்சத்திரத்தை உங்களுக்கு சொல்ல போகிறேன். புனர்பூச நட்சத்திரக்கார பரணி நட்சத்திரக்காரு பக்கத்தில் வச்சுருந்தாலோ, இல்லை வேலை செய்கிற இடத்துல அவங்கள வேலைக்கு சேர்த்திருந்தாலோ, அவங்க வீட்டிலேயே இருந்தாலோ, செய்யும் தொழிலில் கொண்டு வந்து கல்லாப்பட்டியில் இருந்தாலோ, எந்த இடத்துல வச்சாலும் பரணி நட்சத்திரக்காருக்கு தெய்வமே கூட இருப்பது போல பொருள். இப்போ பரணி நட்சத்திரக்காரு புனர்பூச நட்சத்திரக்காரை வச்சிருந்தா எப்படி அவங்க வாழ்க்கையில் தொழிலில் கொண்டு வந்து அவங்கள உட்கார வைக்கணும், அவங்கள நட்பாக வச்சுக்கணும், அவங்கள தெய்வ ரூபமாக பார்க்கணும். இது வரைக்கும் அவங்க வாழ்க்கையில் எல்லாமே வெற்றியாகுது. ஏன் அப்படி? உங்களுடைய ஜாதகத்தில் அந்த பரணி நட்சத்திரக்காருக்கு மட்டும் தெய்வ அனுகூலமான நட்சத்திரம் புனர்பூச நட்சத்திரம். இந்த புனர்பூச நட்சத்திரக்காரர் அவங்க வீட்டுக்கு போனால் பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு மிகப்பெரிய யோகம். இவங்களோட பவர் பூரா பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு வந்துடும். புனர்பூசத்து நட்சத்திரக்காரர்கிட்ட இருக்கக்கூடிய சக்தி, அவங்க தேடி வச்ச பவர்கள், அவங்க வாங்கி வந்த வரம் அனைத்தும் ஒரு இடத்துல போய் இருந்தால் அந்த பவர் அவங்களுக்கு அப்படி வேலை செய்யும். இதை பவரை வாங்கித்தான் புனர்பூச நட்சத்திரக்காருக்கு பவரை வாங்கி பரணி நட்சத்திரக்காரர் வளர்ந்து வருவாங்க. ஏன் அப்படி? இவங்களுக்கு தெய்வ அனுகூல நட்சத்திரம் புனர்பூசம். இந்த தெய்வ அனுகூலமான நட்சத்திரம் போய் ஒரு பரணி நட்சத்திரக்காரருடைய மிங்கலாகும் போது, அவங்கள பார்க்கும் பொழுது, அவங்க வீட்டில் போய் சாப்பிடும்போது, அவங்களுக்கு ஏதாவது பணிவிடை செய்யும்போது அவங்களுடைய சக்தி எல்லாம் அவங்க பாதம் எங்கே படுதோ அந்த இடத்துல நிலையாகி பரணி நட்சத்திரக்கார் மிகப்பெரிய உயர்ந்த உள்ளத்துக்கு வந்துடுவாங்க. அப்போது பரணி நட்சத்திரக்காரு புனர்பூச நட்சத்திரத்தை அவங்கள எவ்வளவு ஒரு தெய்வீகமாக வச்சுருக்கணும், தெய்வீகமாக அவங்கள பார்க்கணும் அப்படின்னு இந்த பதிவில் நீங்கள் நல்லா தெரிஞ்சிருப்பீங்க. அவங்க என்னைக்கு உங்களை வந்து பார்த்தாங்களோ அன்னையிலேருந்து உங்களுடைய வளர்ச்சி ரொம்ப நல்லாயிருக்கு.
இந்த விவரம் உங்களுக்கு தெரியுமா தெரியாதான்னு தெரியாது. அந்த காலத்தில் பெரிய பெரிய ராஜாக்கள், பெரிய பெரிய மன்னர்கள், அந்த பெரிய பெரிய அரண்மனையிலெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த ராஜாவுக்கு தகுந்த மாதிரி சில நட்சத்திரக்காரர்களை வேலைக்கு வச்சுருப்பாங்க. அதனால தான் ராஜாவுடைய எவ்வளோ பெரிய தவறான பாதையில் போனாலும் கூட இந்த நட்சத்திரங்கள் வந்து அவங்க ஒழுக்கமான பாதையில் கொண்டு வந்து அவங்கள ரொம்ப காலம் நீடித்து வாழ்ந்து இருந்திருக்காங்க. அப்போது அது எவ்வளோ ஒரு விஷயத்தை அந்த காலத்தில் அரண்மனையிலேயே ஜோதிடர்கள், ராஜா இந்தந்த நட்சத்திரக்காரர்களை நீங்கள் வேலைக்கு பக்கத்தில் உங்களுடைய கண் பார்வையில் இருந்தால் உங்கள் வாழ்க்கைக்கோ உங்களுக்கு தெய்வ அனுகூலத்துக்கோ எந்த குறை வராதுன்னு அன்னைக்கே இதை சூட்சமமாக நட்சத்திர சூட்சமமாக இதை உடச்சி பார்த்துருக்காங்க. இப்போ உங்களுக்கு புரியுதுங்களா ஐயா? ஏன் அப்படி இந்த பரணி நட்சத்திரத்துக்கு புனர்பூச நட்சத்திரம் யார் அப்படின்னா, ராமர் பிறந்தது புனர்பூச நட்சத்திரம். அப்போது ராமேஸ்வரத்தினுடைய ஆலயத்தினுடைய படத்தை நீங்கள் பிரேம் பண்ணி பரணி நட்சத்திரக்காரு காலையில் அதை பார்த்து கும்பிட்டு போனால் புனர்பூச நட்சத்திரத்தவே நீங்கள் சந்தித்தது போல் அர்த்தம். அதனால் புனர்பூச நட்சத்திரம் ராமர் பிறந்ததுனால ராமர், சீதை, லட்சுமணன், அனுமார், ராமர் பட்டாபிஷேக படம் இப்படி ஏதாவது ஒன்று கிடச்சதுன்னா பரணி நட்சத்திரக்காரருடைய வீட்டில் இல்லை தொழில் செய்கிற இடத்துல சும்மா நீங்கள் மாட்டி வச்சுருங்க. கடவுள் சக்தி எங்கே இருந்தாலும் அந்த பார்வை உங்கள் மேலே பட்டுக்கிட்டு தான் இருக்கும். அப்போது இந்த புனர்பூச நட்சத்திரத்தினுடைய அமைப்பு இந்த இடத்துல போய் ராமநாத சுவாமி ராமேஸ்வரத்தில் இருக்கக்கூடிய மணல் தெய்வத்துக்கிட்ட சொல்லி ஒரு காரச்சட்டி நிறைய ஒரு மணல் எடுத்துகிட்டு வந்து நீங்கள் செய்கிற வீட்டில் தொழில் செய்கிற இடத்துல ஒரு காரச்சட்டியில் போட்டு அது மேலே ஒரு மஞ்சள் தொடவி தொழில் செய்கிற இடத்துல வச்சிட்டிங்கன்னா ராமருடைய பாதம் பட்ட மண்ணில் ஒரு சக்தி இருக்கும்போது ஒரிஜினலான அந்த பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு அந்த மணல் பரிகாரம் ஃபஸ்ட் கிளாஸாக வேலை செய்யும். இல்லை ராமேஸ்வரத்துலேருந்து மணல் கொண்டு வந்து நீங்கள் வீடு கட்டும்போது அதை கலந்தும் கூட நீங்கள் வீட்டை கட்டிட்டீங்கன்னா ராமநாத சுவாமியுடைய ஆலயத்தில் இருக்கக்கூடிய சக்தி உங்களுக்கு வரும். அப்போது இந்த பரணி நட்சத்திரம் புனர்பூச நட்சத்திரக்கார பார்த்துட்டு போனாலோ அவங்கள வந்து எந்த இடத்துலையுமே தெய்வீகமாக பார்த்தாலோ அவங்களுக்கு யோகம்தான். அவங்களோட பவர் பூரா இவங்களுக்கு வந்தாலும் கூட எப்படி இருந்தாலும் பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு தெய்வ அனுகூலமான நட்சத்திரமாக இருக்கனால உங்களுக்கு அந்த யோகம் ஆட்டோமேட்டிக்காக அது வேலை செய்யும். அப்போது இது ரகசிய பரிகாரம். இதெல்லாம் வந்து தெய்வ அனுகூலமான நட்சத்திரம். எத்தனை காசு, பணம், பொருள், ஆடம்பரம் என்ன வேணாலும் இருக்கட்டும், தெய்வ அனுகூலம் இல்லாமல் எந்த காரியம் நடக்கும்? இந்த ஒரே 27 நட்சத்திரத்தில் பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு புனர்பூச நட்சத்திரம் மட்டும்தான் யோகம், மற்றதெல்லாம் அப்புறம்தான்.
அப்போ எவ்வளோ பெரிய விஷயம்னு பார்த்தீங்களா? அப்போ உங்களுக்கு எவ்வளோ ஒரு அற்புதமான ஒரு விஷயத்தை அது எப்படி கொடுக்குதுன்னு பாருங்க. அப்போ உங்கள் பூர்வ ஜென்மத்தினுடைய கர்மாவெல்லாம் பரணி நட்சத்திரக்காரங்க புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு சாப்பாடு வாங்கி கொடுக்கறதும், அன்னதானம் பண்ணுறதும், அவங்களுக்கு ட்ரெஸ்ஸு வாங்கி கொடுக்கறதும், அவங்களுக்கு ஏதாவது வேலை கொடுக்கறதும், தொழிலுக்கு ஏதாவது அவங்களுக்கு பணிவிடை செஞ்சு கொடுக்கறதும், இப்படி அவங்களுக்கு குடும்பத்துக்கு ஏதாவது ஒரு பாதுகாப்பு பண்ணுறதும், அவங்களுக்கு மருந்து மாத்திரை வாங்கி கொடுக்கறதும், இது எல்லாமே பரணி நட்சத்திரக்காரர் புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த சேவையெல்லாம் செஞ்சால் அவங்க வாழ்க்கையில் கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ந்து அசுர வளர்ச்சியில் போய் நிற்பாங்க, எங்கேயோ போயிடுவாங்க. இதுதான் அதனுடைய சூட்சமம். இத்தனை நாளாக நீங்கள் இதெல்லாம் தெரிஞ்சிருக்கிறீங்களா? இதெல்லாம் எங்கேயுமே கிடைக்காத ஒரு பொக்கிஷம். இதெல்லாம் ஒரு ரகசிய பரிகாரம். இந்த நட்சத்திரக்காரோட இந்த நட்சத்திரக்காரர் சேர்ந்தால் நல்லா இருப்பாங்கன்னு ஒரு திருமண பொருத்தத்திலையும் கூட பார்க்குறாங்க. சரி, அப்போ பரணி நட்சத்திரக்கார் வந்து புனர்பூச நட்சத்திரக்காரர்களோட வாழ்ந்தாலே அது ஒரு வாழ்க்கை தானே. அப்போ தெய்வம் வீட்டுக்குள்ளேயே தங்கியிருக்கு, தெய்வத்தவே இவங்க உள்ளே கொண்டு வந்துட்டார். இனி இவருக்கு என்ன கவலை? இதுக்கு மேலே ஏதாவது கவலை இருக்கா? அப்போது ஏதோ அவர் செஞ்ச புண்ணியமோ இல்லை அவங்க தாத்தா செஞ்ச புண்ணியமோ தெரியாது, அந்த புனர்பூச நட்சத்திரக்கார் போய் அவங்க இடத்துல போய் அடைக்கலமாயிட்டா அன்னையிலேருந்து அவரை பிடிச்ச தரிதனை விலகிரும். கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ந்து போய் உலக லெவலில் பேரும் புகழோடு வாழ்வாங்க. இதுக்கு எல்லாமே காரணம் பரணி நட்சத்திரம் இல்லை, புனர்பூச நட்சத்திரம் தான். அந்த சக்தியாகப்பட்டது கோயிலில் இருக்க வேண்டியது வீட்டில் இருந்தால் அப்போ வீடும் கோயில் ஆயிரும் அல்லவா? இந்த ரகசியம் உங்களவுக்கு நீங்கள் வச்சுக்கோங்க, மற்றவங்களுக்கு சொல்ல வேண்டாம். ஏன் அப்படி? ஓ, அப்போ நீங்கள் என்னை இதுக்காகத்தான் நீங்கள் வந்து யூஸ் பண்ணிட்டு இருக்கிறீங்களா அப்படின்னு அது ஒரு பெரிய விவாதமாயிரும். அதனால் இந்த ரகசியத்தை உங்களோட வச்சு தெய்வத்தை விலை கொடுத்து வாங்காமல் விலை மதிப்பில்லாத ஒரு நட்சத்திரத்தை நீங்களும் விலை மதிப்பில்லாமல் அவங்கள தெய்வமாக எடுத்துக்கொண்டு இனிமேல் உங்களுடைய ராமநாத சுவாமியுடைய ஆலயத்துக்கு பரணி நட்சத்திரக்கார் ஒரு முறை போயிட்டு வாங்க. ராமேஸ்வரத்தில் இருக்கக்கூடிய சிவலிங்கத்தை பார்த்துட்டு வாங்க. ராமர் தோட்ட பாதத்தை போய் கும்பிட்டு வாங்க. ராமர் வந்து வனவேசம் போயிட்டு வந்து பட்டாபிஷேகம் பண்ணின ராமநாதருடைய சுவாமியுடைய கோயில் அங்கே இருக்குது. அந்த இடத்துக்கு ஒரு முறை போயிட்டு வாங்க. எல்லாம் ராமேஸ்வரத்துக்குள்ளேயே இருக்குது. இதை மட்டும் நீங்கள் போயிட்டு வந்தாச்சுன்னு சொன்னால் உங்கள் வாழ்க்கையில் இந்த நட்சத்திரத்தை நீங்கள் அப்படியே இனிமேல் கெட்டியாக பிடிச்சிக்கோங்க. இதுதான் லைஃப். இது தெய்வம், உங்களோட வர்றது தெய்வம். ஒரு பெரிய சட்டச்சிக்கலுக்கு ஒரு கோர்ட்டுக்கு போகிறீங்க, தவிர்க்க முடியாமல் உங்களுக்கு ஒரு பெரிய தண்டனை கொடுக்க போகுது. அப்போ ஏற்பட்ட இடத்துக்கு நீங்கள் புனர்பூசத்தை கூட்டிகிட்டு போனீங்கன்னா அந்த தண்டனையே ஒன்றும் இல்லாமல் போயிடும். அந்த அளவுக்கு இந்த நட்சத்திரத்தோட பவர் உங்களுக்கு இருக்குது. நீங்கள் வந்து நீங்கள் ஒரு ஆராய்ச்சியே பண்ண வேண்டாம். இந்த நட்சத்திரத்தை அப்படியே வச்சுக்கோங்க. இதெல்லாம் வந்து சூட்சமம். இன்றைக்கி தான் இதெல்லாம் உங்களுக்கு வெளியே கொண்டு வரேன்.
ஆதி காலத்தில் jathagam, சாதகம், சூட்சம் எல்லாமே, jothidam எல்லாமே அனைத்தும் ரகசியமாக தான் இருந்துச்சு. இன்றைக்கி நம்ம ஏன் இதை வெளியில் உலகத்துக்கு கொண்டு வரோன்னா, நிறையா மக்கள் தத்தளிக்கிறாங்க. நான் எந்த நட்சத்திரக்காரன் நம்பிட்டுங்க, எந்த ராசிக்காரனை நான் நம்பிட்டும், நான் யாரை நம்பி தொழில் பண்ணிட்டுன்னு எனக்குன்னு ஃபோன் கால் வந்து நிறைய கூப்பிடுறாங்க. அப்போ நான் ஒரு ஆராய்ச்சி பண்ணி இந்த சூட்சமத்தில் நட்சத்திர கோலாட்டம்ங்கிறதுல 1000 வருஷத்துக்கு முன்பு பெரிய பெரிய ராஜாக்கள் எல்லாம் வாழ்ந்த காலத்தில் பழைய கால நூல்களில் இந்த சூட்சமத்தை எல்லாம் முன்னோர்கள் அந்த காலத்தில் வகுத்து வச்சிருக்கிறத இரவும் பகலும் இது எல்லாம் ஆராய்ச்சி செய்து இந்த நட்சத்திரத்துக்கு இந்த நட்சத்திரம் சேர்ந்தால் அவங்க வாழ்க்கை அமோகமாக இருக்குதுன்னு சொல்லி பல முறை ஆராய்ச்சி பண்ணி இன்றைக்கி உங்களுக்கு இந்த பதிவை கொடுத்துருக்கேன். இதை பத்திரமா நீங்கள் அழகாக வச்சுக்கோங்க. இதுதான் இதனுடைய சூட்சமம். இது உங்களோட போக வேண்டாம். உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு, ரொம்ப முக்கியமானவங்களுக்கு, அதே பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த பதிவு தேவைப்படும் அல்லவா? அதனால் உங்கள் நட்புக்கு யாருக்கு இருந்தாலும் உங்கள் நட்சத்திரத்துக்கு அவங்க சொல்லுங்கள். ஏன்னா அவங்களுக்கு தான் இது பொருந்தும், மற்றவங்களுக்கு இது பொருந்தாது. அவங்களுக்கு மட்டும்தான், பரணி நட்சத்திரக்கார் மட்டும்தான் புனர்பூச நட்சத்திரக்காரருடைய அனுகிரகத்தை இவங்க பெற முடியும், மற்றவங்களுக்கு வேண்டியதில்லை. அதனால் பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த பதிவுகள் நிறைய உங்களுக்கு கொடுத்துக்கிட்டு வரேன். வள்ளுவர் வாக்குன்னு யூடியூப் சேனலில் போனீங்கனாலோ, சுப மாரிமுத்து யூடியூப் சேனலில் போனீங்கனாலோ நிறைய பதிவுகள் கொடுத்துக்கிட்டு இருக்கேன். அதனால் கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய மாற்றம் இருக்குது. இந்த பரணி நட்சத்திரக்கார் வந்து ராமர் பிறந்த நட்சத்திரத்தவே அவருடைய அனுகிரகத்தை அவங்க வீட்டுக்கு கொண்டு வந்து நிறுத்துகிறாங்கன்னு சொன்னால் கண்டிப்பாக நீங்கள் இந்த ஜென்மத்தில், போன ஜென்மத்தில் ஒரு புண்ணியம் பண்ணியிருப்பீங்க. அவ்வளவு சுலபமாக இந்த நட்சத்திரத்துக்கு இந்த நட்சத்திரம் கனெக்ட் ஆகவே ஆகாது. அப்படி ஆயிருக்குதுன்னு சொன்னால் அது நிலையான நட்சத்திரம். புனர்பூசம் உங்களுக்கு நிலையான நட்சத்திரம். அதனால் அவங்கள பார்த்தாலோ, அவங்களோட ஒரு நாள் பேசினாலோ, அவங்ககிட்ட இருந்து ஒரு பொருள் நீங்கள் வாங்கினீங்கனாலோ நீங்கள் ராஜா தான், ஒன்றும் மாற்றமே இல்லை. நம்ம ஆன்லைன்லேயே நம்ம jathagam பார்க்குறோம். நீங்கள் கீழே போயிட்டு இருக்கிற நம்பருக்கு நீங்கள் முன்பதிவு செய்யலாம். இன்னும் நிறையா நட்சத்திரத்தினுடைய 27 நட்சத்திரத்தில் ஒவ்வொரு நட்சத்திரத்துக்காக உங்களுக்கு நான் அந்த பதிவுகள் கொடுத்துக்கிட்டே வர்றேன். இதை வச்சு உங்கள் வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய மாற்றத்துக்கு உங்களால் வர முடியும். முதல் மாதா பிதா குரு தெய்வம், இந்த நாளை தான் அந்த காலத்தில் உருவாக்கி வச்சாங்க. அதனால் தெய்வ அனுகூல நட்சத்திரம் உங்களுக்கு மட்டும் இந்த நட்சத்திரம் தான். இவங்களை மட்டும் நீங்கள் அவங்க பகைச்சாலும் சரி, அவங்க கசப்பாக இருந்தாலும் சரி, அவங்க எது பண்ணினாலும் பரவாயில்ல, நீங்கள் அவங்கள நட்பாக்கி உங்கள் கைக்குள்ளே கொண்டு வந்துட்டால் உங்களுக்கு எப்பவுமே தெய்வத்தோடு நீங்கள் பேசுகிற சக்தி உங்களுக்கு உண்டு. இது நீங்கள் செய்து கொஞ்ச நாள் தவிர்க்க முடியாத சூழ்நிலைகள் இருக்கும் பொழுது, எனக்கு மனசே சரியில்லைங்க, எனக்கு மனசு ஒரு நிலையாகவே இல்லை அப்படின்னு நீங்கள் நினச்சி நான் எங்கேயாவது ஒரு வனவேசமே போயிடலான்ட்டு இருக்கிறேன்னு நினச்சிங்கன்னா அந்த மாதிரி சூழ்நிலையில் இருக்கும்போது உங்களுக்கு தெரிஞ்சவங்க உங்களோட ஃபீல்டில் யாராவது புனர்பூச நட்சத்திரக்காரர் இருந்தால் அவங்களோட ஒரு நாள் போய் கோயிலுக்கோ அல்லது ஒரு விசேஷத்துக்கோ போய் கொஞ்ச நேரம் அவங்க முன்னாடி உட்காந்து பேசினீங்கன்னா உங்கள் மைண்டில் இருக்கக்கூடிய அத்தனை பிரச்சனைகளும் காற்றோட காற்றா ஒன்றும் இல்லாமல் போயிடும். இதை செஞ்சுட்டு வாங்க. உங்களோட வாழ்க்கையில் எப்படியெல்லாம் உங்களோட வாழ்க்கை இருக்குதுன்னு பாருங்கள். அப்போது அடுத்த பதிவில் உங்களுக்கு அடுத்த நட்சத்திரத்தை நீங்கள் அந்த அடுத்த பதிவில் போய் பாருங்கள். இந்த விட உங்களுக்கு ஒரு விளக்கத்தை நான் உங்களுக்கு கொடுத்துருப்பேன். உங்களை அடுத்த பதிவில் சந்திக்கிறேன். சுப மாரிமுத்து. நன்றி, வணக்கம்.